Hi friends, இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு பாரம்பரிய முறைப்படி இனிப்பு குழி பணியாரம் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இனிப்பு குழி பணியாரம் நிறைய விதமாக செய்வாங்க. இன்னைக்கு நம்மளோட முறைப்படி நம்ம எப்படி செய்வோம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த குழி பணியாரம் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்காகவும் சாப்பிட்லாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். பவுலில் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு டம்ளர் இட்லி அரிசி, கால் டம்ளர் உருட்டு உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, கால் டீஸ்பூன் விட குறைவாக வெந்தயம். இது எல்லாத்தையுமே ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துட்டு அரிசி எல்லாமே நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நாலு மணி நேரம் ஊற வச்சிடலாம். பணியாரத்துக்கு தேவையான வெல்லம் பாகு காய்ச்சிடலாம். பேனில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நான் வெல்லம் போட்டிருக்கேன். நல்லா வெல்லத்தை பொடிச்சு சேர்த்திக்கோங்க. இது கூட முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். வெல்லம் பாகுபதம் எதுவும் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, நல்லா திக்காக இருக்கணும். வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த வெல்லம் பாகை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் திக்காக இருக்கும். மாவில் போடும்போது மாவு ரொம்ப தண்ணியாட்டம் இல்லாமல் இருக்கும். நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் அரிசி உளுந்தெல்லாம் நல்லா ஊறி இருக்குது. இதை தண்ணியிலிருந்து வடித்து எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். வெல்லம் பாகு கொஞ்சமாக ஆறி இருக்குது. இதை நல்லா வடித்து எடுத்துடலாம். அப்போ தான் டஸ்ட் இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணுறோம். தண்ணிக்கு பதிலாக கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் பாகை சேர்த்தி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். தேவையான அளவுக்கு மட்டும் வெள்ளைப்பாகு சேர்த்திக்கோங்க. நான் கரைச்சி வச்சது கரெக்டாக இருந்தது. பார்த்திங்கன்னா ஒரு கால் டம்ளரோட குறைவாக தான் மீதி இருக்குது. அதையுமே மாவில் போட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம். இந்த ஒன்றரை டம்ளர் வெல்லங்கிறது கரெக்டான ஸ்வீட்னஸ் இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் ரெண்டு டம்ளர் கூட சேர்த்திக்கலாம். மாவில் மூணு டேபிள் ஸ்பூன் ரவா, கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய், இது கூடவே கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். மாவு ரொம்ப தண்ணியான கன்சிஸ்டன்சியாக இருக்கக்கூடாது. இட்லி மாவு பதத்தை விட திக்காக இருக்கணும். ரவா சேர்த்தும் போது மாவு நல்லாவே திக்னஸ் கொடுக்கும். இப்போ ரவா சேர்த்திருக்கிறதுனால ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருவோம். அப்போ மாவு இன்னமும் நல்லா திக்காக இருக்கும், பணியார கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள் மாவு எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குன்னு. இதில் குழி பணியாரம் ஊற்றுனாதான் குழி பணியாரம் நல்லா முழுமையாக வெந்து பர்ஃபெக்டாக வரும்.
குழி பணியாரம் கடாயில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா சூடான உடனே மிதமான சூட்டில் வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்த இனிப்பு குழி பணியாரம் மாவை முக்கால்வாசி அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கலாம். அப்போ தான் நல்லா வெந்து வரும்போது நல்லா புஸ்ஸுன்னு மேலே பொங்கி வரும். ஊற்றின பிறகு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். ஓரங்கள் எல்லாமே நல்லா கலர் மாறி இருந்தாவே தெரியும். ரெண்டு ஸ்பூன் வச்சு இது போல் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக குழி பணியாரம் வெந்து வந்திருக்குன்னு. திரும்பவும் மூடி வச்சுட்டு இன்னொரு பக்கம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சுலபமாகவும் ரொம்ப டேஸ்டியான இனிப்பு குழி பணியாரம் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே இனிப்பு குழி பணியாரம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு அட்டகாசமான வீடியோவில் பார்க்கலாம். பை.